Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி சுபா என்ன சமைச்சு காட்ட போகிறோம் அப்படின்னா, காலிஃப்ளவரையும் கேரட்டையும் வச்சு அருமையான முறையில் ஒரு வறுவல் பண்ணி காமிக்க போகிறேங்க. இதை ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வறுத்து சாப்பிட்டு பார்த்தா வேறு லெவலாக இருந்துச்சுங்க. அதனால் நீங்கள் வீடியோ பார்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு வாணலி வச்சுக்கோங்க. ஆயில் ஊற்றிக்கோங்க. பட்டை சோம்பு கிராம்பெல்லாம் போடுங்க. பட்ட பட்ட பட்டன்னு பொரியட்டும். ஃப்ரெஷ் கருவேப்பிலையாக ஒரு கொத்து கருவேப்பிலையை உள்ளே இறக்கி விடுங்க. தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு ரெண்டு கிராம்பை போட்டு தண்ணியை ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த விழுதை ஊற்றி விட்ருங்க. இதுதான் கிரேவி வரத்துக்கான முக்கியமான இது, சரியா? அதனால் அதை மட்டும் அரைச்சிட்டு வந்து ஊற்றி விட்ருங்க. ஊற்றி விட்டுட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு எண்ணெயிலே இந்த பச்சையை அரைச்சிருக்கோம்ல, அதனால் பச்சை வாசனை போகணும். அதனால் எண்ணெயிலே நல்லா போட்டு கிண்டிக்கங்க, பச்சை வாசனை போகட்டும். அதுக்கப்புறம் என்னென்ன மசாலா சேர்க்குறோம் அப்படிங்கிறத சேர்த்துக்கலாம். தேவையான உப்பை சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மசாலா வந்து பச்சை வாசம் சீக்கிரம் வெந்து வதங்கி சுருங்கி வருவாங்க. கேரட்டை தோலை சீவி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. காலிஃப்ளவரை பிச்சு சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் போட்டுட்டு தான் யூஸ் பண்ணணும். ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. கரம் மசாலா சேர்த்துங்க. இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லா தூளுமே சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிங்க. பச்சை வாசனை நல்லா போயிருச்சு. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு மேலே வந்துட்டாங்க. இப்போ காலிஃப்ளவரை உள்ளே இறக்கி விட்டுறலாம். சுடுதண்ணியில் போட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அவங்கள இறக்கி விட்டலாம். சுடுதண்ணியில் போடாமல் கண்டிப்பாக காலிஃப்ளவரை சமைக்கக்கூடாது. சுடுதண்ணியில் போட்டு அலசிட்டு அப்புறம் நார்மல் வாட்டரை ஒரு அலசு அலசிக்கோங்க. கேரட்டை சின்ன சைஸாக நறுக்கி வச்சுக்கோங்க. இவங்க ரெண்டு பேருமே சீக்கிரமே வெந்துருவாங்க. ரெண்டுமே ஒன்றா சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்துட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தா, மசாலா அது மேலே படுற அளவுக்கு நல்லா கிளறு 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 கிளறுன்னு கிளறிக்கங்க. இடையில கிளறி வச்சுட்டு சுபா என்ன செஞ்சது தெரியுமா, டீ போட்டாச்சு, டீயை குடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கிட்டு குடிச்சிட்டு இருந்தாங்க. வெயில் செம்ம வெயில் அடிக்குதுங்க. வெயிலெல்லாம் அதிகமாக போகாதீங்க, கருத்து போயிடாதீங்க. சுபா வெயிலில் போய் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கலர் வேறு கம்மியாகிட்டே போகுது. வெயிலில் வெளியில் போக வேணான்னு தான் நினச்சாலும் சூழ்நிலை வந்து போகிற மாதிரியே இருக்குது. போய் தான் ஆக வேண்டியதாக இருக்குது. போகிற இடத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது. சாயந்தரம் போகிற இடத்துக்கு சாயந்தரம் போய்க்கலாம். பகலில் போகிற இடத்துக்கு பகலுக்கு போகலாம். கட்டாயம் நான் மட்டும் வெயிலில் போங்க, இல்லாட்டி வெயிலில் போகவே போகாதீங்க. நல்லா நீர் நீரில் என்னென்ன காய்கறி இருக்கோ நீர் சத்து காய்கறி அதிகமாக எடுத்துக்கோங்க. குட்டீஸுங்க வயசானவங்களாம் இருக்கிற வீட்டில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க, ஓகேவா? இப்போ இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றி மிக்சி ஜாரை கழுவி தண்ணியை ஊற்றி தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வேகட்டும். அவங்க வந்து சீக்கிரத்தில் வேறு வெந்துடுவாங்க. ஆனால் நார்மலாக தண்ணி ஊற்றி தட்டை போட்டு மூடி வச்சுட்டு சுபாவும் டீ குடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வேலையை முடிச்சுட்டு வந்தாச்சு. நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறத சில பேர் பார்க்குறீங்க, சில பேர் பார்க்க மாட்டேறீங்க. சில பேர் அந்த வீடியோ போனால் பத்து நாளாச்சே போன கையிலே தொடலே, அஞ்சு நாளாச்சே போன கையில், அஞ்சு நாள் பத்து நாள்லாம் யாராவது போன கையில் தொடாமல் இருப்பாங்களாங்க? சொல்கிறாங்க, கேட்டுக்குவோம். எனக்கும் கை வலிக்குது, டாக்டர் வந்து ஃபோனே தொடாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் என்னோடய வீவர்ஸுக்கு ஃபேன்ஸுக்கெலாம் நான் வந்து வீடியோ போட்டாட்டி என் வீடியோ டெய்லி ஆவலாக பார்த்துருக்கவங்களும் என்ன பதில் சொல்கிறது? அதெல்லாம் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னால் முடிகிற வரைக்கும் கண்டிப்பாக போடுவேன். ஃபோனை கீழே வச்சுட்டாவது எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஓகேவா? ஃபோனே பார்க்கல, நான் பார்க்குறதே இல்லை, எடுக்கிறதே இல்லைன்னு சொல்கிறாங்க பாருங்க. அதான் நான் காதில் வந்து பூ சுற்றுறாங்க, கேட்டுக்கிட்டே இருப்போம். ஓகே, நல்லா காய் வந்துருச்சு. நல்லா சுருள சுருளாக கிண்டியாச்சு. உப்பு காரம்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. லாஸ்ட்டாக கொஞ்சம் மிளகுத்தூளை தூவி விட்டு கொத்தமல்லி தலையும் தூவி விட்டு இப்படிக்கா ஒரு திருப்பு அப்படிக்கா ஒரு திருப்பி திருப்பி நல்லா மணக்க மணக்க வச்ச சாம்பாருக்கு சைடிஷாக வச்சு தின்னம் பாருங்க, வேறு லெவல் போங்க. கண்டிப்பாக நீங்கள் காலிஃப்ளவரையும் கேரட்டையும் ஒரே ஒரு தடவை சுபா சொன்ன முறையில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுவீங்க. வீடியோ பார்த்ததுக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் பார்க்க போகிறவங்களுக்கும் நன்றி, வணக்கம்.